வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு கணவன் மனைவி, அதாவது கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ள அந்த தொடர்பு உயிர் போனாலும் பிரியாது. அதாவது உயிர் போகும் வரை அந்த மனமானது அவர்களை விட்டு விலகாமல் எப்பொழுதும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற முறை. ஆகவே தான் சித்தர் பெருமக்கள் ஜீவன் போனாலும் பிரியாது என்று கூறுகிறார்கள். ஜீவன், நம்முடைய உயிர் பிரிந்தாலும் உங்களை விட்டு உங்களுடைய இணை பிரிய மாட்டார்கள். அதாவது குறிப்பாக மனைவியை விட்டு கணவன் என்னாலும் பிரிய மாட்டான். அந்த அளவுக்கு ஒரு ஒற்றுமையை தரக்கூடிய அற்புதமான ஒரே ஒரு மூலிகை. இந்த ஒரு மூலிகை மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையை கடைசி வரை உங்களை அன்போடு பாசத்தோடு வைத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான முறை. ஆகவே நீங்கள் இதை செய்து பயனடைவீர்கள் என்று நான் இந்த பதிவை உங்களுக்கு இடுகிறேன். ஆகவே இந்த பதிவை காணும் அன்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே இந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும், நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். ஆக இந்த மூலிகையை எவ்வாறு எடுப்பது, அதற்குண்டான முறையை பார்ப்போம். அதாவது வளர்பிறையில் வரக்கூடிய ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலையில் சூரிய உதயத்தில் முலாமென்னி வேர், முலாமென்னி, முலாம் மின்னி என்று பல்வேறு பெயர்களில் கூறக்கூடிய முலா மின்னி வேரை நீங்கள் நமசிவய என்ற இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒரு நூற்றி எட்டு முறை கூறி திருநீற்றை அதன் மீது தூவி பிறகு நம்முடைய நகங்கள் படாமல் அந்த மூலிகையை, அந்த வேரை பிடுங்கிக் கொள்ள வேண்டும். இந்த வேரை மட்டும் நீங்கள் மாதவிடாய் ஆகும் பொழுது அந்த மாதவிடாயில் அந்த இரத்தத்தில் அதை வைத்து ஊற வைக்க வேண்டும். அப்படி இல்லையெனில் உங்களுடைய சிறுநீரில் மூன்று நாட்கள் அந்த வேரை ஊற வைத்து பிறகு அதை எடுத்து நிழலில் உலர்த்த வேண்டும். வெயிலில் உலர்த்தக்கூடாது, நிழலில் உலர்த்தி அதை காராம் பசுவினுடைய நெய்யில் போட்டு சிவக்க நன்றாக காய்ச்ச வேண்டும். அந்த காய்ச்சிய பிறகு அந்த நெய்யை எடுத்து வைத்துக்கொண்டு அவர் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் நாம் இந்த நெய்யை கலந்து கொடுக்க வேண்டும். இவ்வாறு நீங்கள் கொடுத்து விட்டால் உங்களை விட்டு உங்களுடைய ஜீவன் போனாலும் அவர் பிரிய மாட்டார். ஆகவே உங்களுடைய ஜீவன் உள்ளவரை, உங்கள் உயிர் உள்ளவரை உங்களிடத்திலே அன்பும் பாசமும் நேசமும் கொண்டு ஒற்றுமையாக மனமொத்த தம்பதிகளாக நீங்கள் நீண்ட நெடிய வாழ்க்கையை வாழ முடியும். ஆகவே மிக எளிமையான முறை, இதை நீங்கள் செய்து பயனடைவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்ததொரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.